கடந்த வாரம் அரசியல் களத்தில் பேசப்பட்ட ஒரு விடயம்தான் பசில் ரணிலினுடைய சந்திப்பு என்பது. இது தொடர்பாக ஏற்கனவே ஒரு வீடியோவையும் நாங்கள் பதிவிட்டிருந்தோம். அதில் அவர்கள் பேசிய விடயங்கள் சிலவற்றை நாங்கள் சொல்லியிருந்தோம். இப்போது இந்த வீடியோவில் பசில் ரணில் பேசிய இன்னும் சில விடயங்களை நாங்கள் சொல்ல இருக்கிறோம். பசில் ராஜபக்ச அமெரிக்காவிலிருந்து வந்ததன் பிறகு நடந்த ஒரு மூன்றாவது சந்திப்பாகவே இந்த சந்திப்பு இருக்கிறது. ஏற்கனவே இரண்டு சந்திப்புகளை இவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இரண்டு சந்திப்புகளிலும் இவர்கள் இரண்டு பேருக்கும் உடன்பாடான எந்த விடயங்களும் எட்டப்படவில்லை. ஆனால் இப்போது நடந்திருக்கின்ற இந்த சந்திப்பில் சில விடயங்கள் உடன்பட்டிருப்பதாகவே தெரிகிறது. ஏனென்றால் இந்த சந்திப்பு என்பது ஜனாதிபதி ரணிலினுடைய அழைப்பின் பேரிலே பெச்சட் வீதியில் உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய இல்லத்தினுடைய மேல் மாடியில் தான் இது நடந்திருக்கிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி அளவில் தான் இருவரும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இதன் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பசில் ராஜபக்சவிடம் தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக சொல்லி இருக்கிறார். ஆனால் ஜனாதிபதி ரணிலுடைய இந்த கதை என்பது புதிதான ஒரு கதை அல்ல. இதற்கு முன்னரும் அவர் பல இடங்களில் எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க போகிறேன் என்று பல இடங்களிலும் சொல்லியிருக்கிறார். அதே விடயத்தை தான் இந்த முறையும் பெசிலை சந்தித்த நேரமும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட பசில் ராஜபக்ச, அப்படி நீங்கள் போட்டியிடுவதாக இருந்தால் இது தொடர்பில் நீங்கள் ஒரு உத்தியோகபூர்வமான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு ரணில் விக்ரமசிங்க, இல்லை இல்லை, இப்போதைக்கு நான் ஒரு உத்தியோகபூர்வ அறிவிப்பையும் வெளியிட மாட்டேன். ஜூன் ஜூலை மாதம் அளவில் நான் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடுவேன். ஏனென்றால் இப்போது நான் அந்த அறிவிப்பை வெளியிட்டால் இப்போது நடக்கின்ற இந்த நிவாரண பணிகளுக்கு அது எதிராக அமையும். எனவே ஜூன் ஜூலை மாதம் அளவில் நான் எனது அறிவிப்பை வெளியிடுவேன். இந்த நிவாரண பணிகளை வைத்து இப்போது தேர்தல் பிரச்சாரங்களை நான் கொண்டு செல்வேன் என்று பெசிலிடம் சொல்லியிருக்கிறார். அதற்கு பசில், நீங்கள் கூட்டணியோடு ஜனாதிபதி வேட்பாளராக வருவீர்களா என்று கேட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, நான் கூட்டணியாகவோ அல்லது ஒரு கட்சி சார்ந்தோ ஜனாதிபதி வேட்பாளராக வரமாட்டேன், நான் சுயேட்சையாகத்தான் ஜனாதிபதி வேட்பாளராக வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி சுயேட்சையாக வரும்போதுதான் வெளியில் இருக்கின்ற எல்லோரும் எனக்கு ஆதரவு தரக்கூடிய நிலைமை இருக்கும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பசில் ராஜபக்சவுக்கு பதில் அளித்திருக்கிறார். இதை கேட்ட பசில் ராஜபக்ச, ஒரு கட்சி இல்லாமல் நீங்கள் சுயேட்சையாக வருவது ஒரு சாத்தியமாக இருக்குமா? அப்படித்தான் நீங்கள் சுயேட்சையாக வந்தாலும் உங்களுக்கு ஒரு கட்சி இல்லாமல் வெற்றி பெறுவதற்கு சாத்தியம் இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, மக்களுக்கு இப்போது கட்சிகள் மீதான நம்பிக்கை என்பது இழந்திருக்கிறது என்றே தோன்றுகிறது என்று சொல்லியிருக்கிறாராம். ஆனால் இந்த பதிலை பசில் ராஜபக்ச ஏற்றுக்கொண்டதாகவே தெரியவில்லை. அதன் பிறகு பேசிய பசில் ராஜபக்ச, ஜனாதிபதி தேர்தலில் உங்களுக்கு ஆதரவு அளிப்பதா இல்லையா என்பது குறித்து நாங்கள் இதுவரை முடிவெடுக்கவில்லை. இப்போதைக்கு நாங்கள் அந்த முடிவை அறிவிக்க மாட்டோம். ஏனென்றால் நீங்கள் ஜனாதிபதி வேட்பாளராக வருவீர்கள் என்று உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டதன் பின்னர் தான் நாங்கள் உங்களுக்கு ஆதரவளிப்பதா இல்லையா என்பதை நாங்கள் எங்களுடைய கட்சி சேர்ந்து தீர்மானிப்போம் என்று ஜனாதிபதி ரணிலிடம் பசில் ராஜபக்ச கூறியிருக்கிறார். அதே போன்று தேர்தல்கள் தொடர்பிலும் இந்த இடத்தில் பேசப்பட்டதாக தெரிய வருகிறது. தேர்தல் நடைபெறுகின்ற திகதிகள் குறித்து முக்கியமாக பேசப்பட்டதாகவும் இது குறித்து ஜனாதிபதி ரணில் பசில் ராஜபக்சவுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தி இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த மூன்றாவது சந்திப்பு என்பது இருவருக்கும் இடையிலே ஒரு உடன்பாடாக இருந்தாலும் மொட்டுக்கட்சியில் இருக்கின்ற சிலர் அவர்களுக்கு நாமல் ராஜபக்ச தலைமைத்துவம் வழங்குகிறார். இவர்கள் மொட்டுக்கட்சி சார்ந்து ஒரு வேட்பாளர் பெற வேண்டும் என்பதில் அவர்கள் இருப்பதாக நெலும் மாவட்டத்தில் இருந்து கிடைக்கின்ற சில செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் வாக்குச்சீட்டில் மொட்டு சின்னம் கட்டாயம் இருக்கும் என்று நாமல் ராஜபக்ச தெளிவாகவே சொல்லி இருந்தார். ஒருவேளை எதிர்காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றாக இணைந்து தேர்தலில் போட்டியிடுகின்ற போது மொட்டு கட்சி சார்ந்து தனியான ஒரு வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் நாமல் உறுதியாக இருப்பதாகவும் தெரிய வருகிறது. ஆனால் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் நாமல் இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை என்பதும் தெரிய வருகிறது. இப்படி இருக்கின்ற போது தம்பிக்க பெரேரா மீண்டும் களத்தில் இறங்கி இருப்பதாகவே தெரிகிறது. தம்பிக்க பெரேராவை மொட்டு கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துவதில் நாமல் ராஜபக்ச அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிய வருகிறது. இதனால் தான் என்னவோ தெரியாது, நேற்று மாத்தறையில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை தம்பிக்க பெரேரா நடத்தியிருந்தார். அவருடைய டிபி எஜுகேஷன் ஊடான இந்த நிகழ்வு என்பது பல்லாயிரக்கணக்கான பெற்றோர்கள் மாணவர்களோடு பங்கு பற்றுதலோடு நேற்று மாத்தறையிலே இடம்பெற்றிருக்கிறது. இதன் போது தம்பிக்க பெரேரா பேசுகின்ற போது அரசியலிலே பிரிந்திருக்கின்ற அவர்களை கல்வியினூடாக நான் ஒன்று சேர்த்திருக்கிறேன் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டார். இந்த கருத்து என்பது இப்போது அதிகம் வரவேற்கக்கூடிய ஒரு கருத்தாகவே இருந்து வருகிறது. இப்படி இலங்கையினுடைய அரசியல் களம் இப்போது இருக்கின்ற இந்த வேளையிலே இலங்கையில் நடக்க இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தல்கள் குறித்து சர்வதேச நாடுகள் கூட அதிகம் கவனம் செலுத்தி வருகின்றது. குறிப்பாக இவர்கள் கழுகு கண் கொண்டு இலங்கையை பார்த்து கொண்டு வருகிறார்கள். கடந்த வாரம் கூட இலங்கை அரசியலிலே பேசப்பட்ட ஒரு முக்கியமான விடயம்தான், சீன கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தூதுக்குழுவினர் இலங்கை வந்து இங்கிருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது என்பதுதான். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இலங்கையில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வெளி அழுத்தங்கள் என்பது வந்து கொண்டிருப்பதாகவே தெரிய வருகிறது. இந்த வெளி அழுத்தம் கொடுப்பதில் முதலில் இருப்பது இந்தியா என்றும் தெரிய வருகிறது. இந்த நேரத்தில் இவ்வாறு இந்தியா செயல்படுவது என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் மொட்டு கட்சிக்கு மிகவும் பிரதானமான அழுத்தங்களை இந்தியா கொடுத்து வருவதாகவே தெரிய வருகிறது. பசில் ராஜபக்ச கூட கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இந்திய உயர்ஸ்தானிகரை சந்தித்து இலங்கையில் இருக்கின்ற தற்போதைய அரசியல் கள நிலவரங்கள் குறித்து பல விடயங்களை பேசியிருப்பதாகவும் தெரிய வருகிறது. இலங்கையில் பசில் ராஜபக்ச அவருக்கு மிகவும் நம்பகரமான ஒரு அரசியல் கூட்டாளியாக இந்தியாவை வைத்திருக்கிறார் என்றும் சிலர் பேசிக் கொள்கின்றனர். இலங்கையில் இருக்கின்ற சில அரசியல் கட்சிகளுக்கும் கூட இந்தியா ஆலோசனை வழங்கி வருவதாகவும் தெரிய வருகிறது. ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பதற்கு பின்னால் இந்தியா அழுத்தம் கொடுத்து வருகின்ற இந்த வேளையிலே சீனாவும் அழுத்தம் கொடுத்து வருகிறது. ஆனால் சீனாவுடைய அழுத்தத்தை இந்தியா கணக்கில் எடுப்பதாகவே தெரியவில்லை. இந்தியா மட்டுமல்லாமல் சீனாவும் இலங்கையினுடைய அடுத்து வருகின்ற ஜனாதிபதி தேர்தல்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிய வருகிறது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தூது குழுவினர்கள் கூட கடந்த வாரம் இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இங்கிருக்கின்ற பிரதான அரசியல் கட்சி தலைவர்களோடு சந்தித்து அவர்களோடு பேச்சுவார்த்தைகளையும் ஈடுபட்டிருந்தது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்க, மொட்டு கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச ஆகிய பல முக்கிய அரசியல் பிரமுகர்களுடன் சீன கம்யூனிஸ்ட் தூதுக்குழு பேச்சுவார்த்தைகளையும் நடத்தியிருந்தது. இந்த சீன கம்யூனிஸ்ட் கட்சி குழுவில் வந்திருந்த சீன துணை அமைச்சர் கூட மொட்டு கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை சந்தித்த வேளை நாமல் ராஜபக்சவிடம் மொட்டு கட்சி இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பலமடைந்து வருவதாக ஒரு கருத்தை தெரிவித்திருப்பதாக கேள்விப்படுகிறோம். நாங்கள் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்னது போல வடக்கு கிழக்கு மற்றும் மலையக மக்களுடைய கருத்தை மாற்றுவதில் இந்தியா மிக தீவிரமாக செயற்பட்டு வருகின்ற நிலையில் இங்கிருக்கின்ற மொட்டு கட்சி மற்றும் விமல் அணிகளுக்கு பின்னால் சீனா அதிகம் அழுத்தம் கொடுத்து வருவதாகவே தெரிய வருகிறது. இதன்படி பார்க்கின்ற போது இந்திய சீனாவினுடைய அழுத்தம் என்பது எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் அதே போன்று இலங்கையினுடைய தேர்தல் அரசியல் களத்திலும் ஒரு முக்கியமான பங்கை வகிக்கும் என்பதைத்தான் சொல்ல தோன்றுகிறது. எனினும் இது குறித்து கருத்து தெரிவிக்கின்ற அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்கின்ற அரசியல் விமர்சகர்கள் சீன இந்திய செல்வாக்கு காரணமாக எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்திருப்பதாக சொல்கின்றனர். நாம் எமது நாட்டு ஜனாதிபதியை தெரிவு செய்தாலும் யாரை ஜனாதிபதியாக தெரிவு செய்வது என்பது சீனாவா இந்தியாவா?